லைவ் விக்டிம் ரேடார்கள் என கூறப்படுகின்ற நவீன இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் மண்ணில் புதைந்துள்ள உடல்கள் கணக்கெடுக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஒரு பிரத்யேகமான ஒரு காட்சியைத்தான் ஒளிப்பதிவாளர் சிவராஜினுடைய அந்த காட்சிகளில் பார்க்க முடிகிறது. லைவ் விக்டிம் ரேடாரில் சிக்னல் கிடைத்தது. அந்த சிக்னல் கிடைத்ததன் பேரில் தற்போது பெரிய ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு அந்த உடலை தோண்டும் பணி நடைபெற்று வருகிறது. அது மனித உடலா அல்லது விலங்குகளின் உடலா என்பது இதுவரை தெரியவில்லை. ஆனால் உள்ளே ஒரு உடல் இருக்கிறது, அந்த உடலிலும் ஹார்ட் பீட் இருக்கிறது என்பதை ட்ரோன் மற்றும் லைவ் விக்டிம் ரேடார் மூலம் கண்டறியப்பட்டிருக்கிறது. சுற்றிலும் இந்த ஒரே ஒரு உடலை மீட்பதற்காக, ஏன்னா 3 நாட்களுக்கு பிறகு ஒரு உடல் புதைந்து அதுல ஹார்ட் பீட் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே சுற்றிலும் நம்ம பார்க்குறோம் இவ்வளவு பேரு அந்த உடலை எப்ப அந்த உடல் உயிரோட இருக்குதா, எந்த உடல் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க.